மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திருப்பாவை திருவெம்பாவை இசைப்பள்ளியின் 71வது வருட மார்கழி மாத பாவை விழா. மதுரை மாவட்டம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கோவில் தெற்கு ஆடிவீதியில் உள்ள திருப்பாவை திருவெம்பாவை இசைப்பள்ளி 71வது வருட மார்கழி மாத பாவை விழா துவக்க இருப்பதால் தலைவி செல்வி கே விசாலாட்சி அம்மாள் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பு மதுரை காலேஜ் ஹவுஸில் நடைபெற்றது. பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தலைவி கே விசாலாட்சி அவர்கள்.
அன்புமிக்க சகோதரிகளுக்கு வணக்கம் பல. இந்த திருப்பாவை திருவெம்பாவை இசைப்பள்ளியின் 71வது ஆண்டு இதை சிறப்பிக்க வேண்டும் என்று மதுரை காந்தி மியூசியத்தில் 7108 திருவிளக்கு வழிபாடு நடத்த இருக்கின்றோம். அதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பும் வேண்டும், ஆதரவும் வேண்டும். பெண்கள் அனைவரும் வந்திருந்து சிறப்பித்துக் கொடுத்து விளக்கு வழிபாட்டை நன்றாக நடத்தி கொடுத்து உங்கள் மழை பெய்து நாட்டு வளம் வேண்டும், மக்கள் வாழ வேண்டும், எல்லாரும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாக இருக்க வேண்டும் என்று அன்னை மீனாட்சியை வேண்டிக் கொண்டு நீங்கள் வந்திருந்து எல்லாவற்றையும் நடத்தி கொடுத்து சிறப்பிக்க வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் நன்றி, நன்றி. நன்றாவில் கலந்து கொண்ட எஸ் என் அண்ணா அவர்கள், ஐயபெருமாள் அண்ணாச்சி அவர்கள், ராஜலிங்கம் அவர்கள், பாலா அவர்கள் மற்றும் சொக்கலிங்கம் அவர்கள் மற்றும் முன்சாமி அவர்கள், ஆண்டிப்பட்டியில் இருந்த தண்டபாணி அவர்கள், எல்லாரும் எல்லாரும் அவங்கவுங்க உதவி பண்றாங்க எல்லாமே. யார் அப்புறம் ரவி அவர்கள், முருகேசன் அவர்கள், தணிகாச்சலம் அவர்கள், பேபி மாரியப்பன் அவர்கள் மற்றும் எல்லோருக்கும்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.